சத்யவதி சாந்தனு மன்னரின் திருமணச் சடங்குகள் ஆரம்பமானது. ஹஸ்தினாபுரமே விழாக்கோலம் பூண்டது. தேவாதி தேவர்களும் அப்சரஸ்களும் வாழ்த்தப் பெற்றனர். சந்தனு அந்த அழகான மணமகளை தனது இல்லத்தில் அமர்த்தினார். சுமூகமாக அவரது திருமண வாழ்க்கை போய்க் கொண்டிருந்தது. விரைவில் சத்யவதி ஒரு வீர மைந்தனை ஈன்றெடுத்தாள். அவனுக்கு சந்தனு சித்ராங்கன் என்று பெயர் சூட்டினார். அவன் புத்தி கூர்மையுடன் பெரும் ஆற்றலுடைய மாவீரனாக போற்ற பெற்றான். குலத்தின் மூத்தவராக பீஷ்மன் இருந்த போதிலும் பீஷ்மன் செய்து கொடுத்த சத்தியத்தின் பேரால் சித்ராங்கன் இளவரசு பட்டம் சூடி நாடாண்டான். அதன் பிறகு சந்தனுவிற்கு மீண்டும் ஒரு மகன் பிறந்தான். விசித்திர வீரியன் என்ற பெயரால் போற்றப்பட்டான் அவன். காலங்கள் உருண்டோடிய போது சந்தனு சொர்க்கத்திற்கு உயர்ந்த பின்பு பீஷ்மர் தன்னை சத்தியவதியின் கட்டளையின் கீழ் நிறுத்திக் கொண்டார். தந்தையை தொடர்ந்து சித்ராங்கன் அரசியல் ஆசனமேறினான். தலைமை பண்புடன் நாட்டை ஆளும் எண்ணத்தை துறந்து தலைக்கணத்தால் ஆட்சி நடத்தினான். தன் ஆற்றலால் அனைத்து ஏகாதிபதிகளையும் விரைவில் வீழ்த்தி தனக்கு நிகராக எவனும் இல்லை என்ற தலைக்கணம் மட்டுமே அவன் நெஞ்சில் குடிகொண்டிருந்தது. காலத்தின் கட்டாயத்தால் பீஷ்மரால் கூட எதுவும் செய்ய முடியாமல் போனது. நாட்டின் மீது அக்கறை கொண்ட மூத்த அமைச்சர் ஒருவர் பீஷ்மனை சந்தித்தார். அவர் சாந்தனு சிறுவனாக இருந்தபோதே நீதி வழியை சொல்லிக் கொடுத்தும் அவனை அறம் மிகுந்தவனாக வழிநடத்திய பெரும் மகான் ஆவார். சாந்தனுவையே மறித்து பேசும் அளவுக்கு செல்வாக்கும் சொல்வாக்கும் பெற்றவர். அவர் பீஷ்மரை பார்த்து கூறினார், தேவவிரதா, தந்தையின் சுகத்திற்காக உன் வாழ்க்கையை தியாகம் செய்து எவராலும் எண்ணி பார்க்க கூட முடியாத சத்தியத்தை எடுத்து இன்று ஹஸ்தினாபுரத்திற்கு தடுப்பாரனாய் நீ நிற்கிறாய். எனினும் அழுகிய தென்னங்காயை காக்கும் கடினமான ஒடுப்போலவே நான் இந்நிகழ்வை பார்க்கிறேன் மகனே என்றார். அவர் சொல்ல வரும் அர்த்தம் என்னவென்று புரியாமல் விளக்கி கூறும்படி கேட்டான். மகனே, நீயோ அறம் மிகுந்தவன், புனிதத்தின் மைந்தனாக பூமியில் பிறந்தவன். உன்னையே தியாகம் செய்து உன் தந்தையிடம் நீ நினைத்தால் மட்டுமே யமனை அருகில் அழைக்கும் வரம் பெற்று பீஷ்மனாக வீற்றிருக்கிறாய். ஆனால் அதன் புண்ணியம் கோட்டைக்கு வெளிப்புறம் வெறும் காவலுக்காக மட்டுமே செலவிடப்படுகிறது. கோட்டைக்குள் சத்யவதியின் புதல்வன் சித்ராங்கனால் நீதி நெறிகளும் முன்னோர்களால் தொடுத்து வைக்கப்பட்ட அறங்களும் தடம் மாறுகிறது. அமைச்சர்கள் வெறும் பொம்மைகளாகவே பார்க்கப்படுகிறார்கள். எந்த அறிவுரையும் ஏற்காமல் நீ இருக்கும் தைரியத்திலேயே சித்ராங்கன் தலைக்கணம் மிகுந்த ஆட்சியை மக்களிடத்தில் புகுத்துகிறான். அறத்தின் சொற்கள் மட்டுமே ஒலித்த சாந்தனுவின் அவையில் இப்போது இருமாப்பின் வெளிப்பாடு கேட்கிறது. இதையெல்லாம் சகித்து வாழென் மனமும் ஹஸ்தினாபுரத்து வாசிகளும் சிரமப்படுகிறார்கள். அவனை படைத்தளபதியாக விட்டு அரசியல் அவைக்கு நீதியாக நீயே முடிசூடிடு மகனே. தர்மம் காத்த உன் தந்தையின் பெயரை நீ அல்லவா காக்க வேண்டும் என்ற வினாவுடன் பீஷ்மரை நோக்கினார் அந்த அமைச்சர். மன்னித்து விடுங்கள் அமைச்சரே, அதிகாரத்தில் தலையேற மாட்டேன் என்று நான் எடுத்த சங்கல்பத்தினாலேயே அன்னை சத்தியவதியுடன் என் தந்தை திருமண பந்தம் பூண்டு வாழ்ந்து மகிழ்ந்தார். அவர் தலை சாய்ந்த பிறகு தலைவனாக நான் அமர்ந்தால் அது என் தர்மத்திற்கு ஏற்றதாக கருதப்படாது. என்னால் இச்செயலை செய்ய முடியாது அமைச்சரே. அரியணையில் அமர்ந்திருப்பவன் என் தமையனாக இருந்தாலும் அரசனுக்கு என்னால் ஆணை பிறப்பிக்க முடியாது. என்னால் அரச கட்டளையை மீறி குரல் கொடுக்கவும் முடியாது பெரியோரே. இருப்பினும் தாங்கள் வயதிலும் அனுபவத்திலும் மூத்தவர், என் நிலை பற்றியும் நன்கு அறிந்தவர். இதற்கு முடிவு கட்ட மற்றொரு தீர்வு தருங்கள் ஐயனே என்று வணங்கி கேட்டான்.
அதற்கு அமைச்சர், என்னிடம் இதற்கான தீர்வு இல்லை மகனே. காலமே சிறந்த தீர்வளிக்க வல்லது. எனினும் உன் தந்தையை தூக்கி வளர்த்தவன் என்ற முறையில் நான் உன்னிடம் ஒரு வரம் கேட்கலாமா? மறுக்காமல் எனக்கு அளிப்பாயா என்று அவர் கேட்டுக்கொண்டு இருக்கும் போதே பீஷ்மன் குறுக்கிட்டான். பெருமகனே, எனக்கு செய் என்று ஆணையிடுங்கள். என்னிடம் நீங்கள் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. கூறுங்கள், உங்களுக்காக நான் செய்ய வேண்டிய காரியம் என்ன என்று கேட்டான் பீஷ்மன். தர்மம் எனும் அறம் வளர்க்கப்பட்ட ஹஸ்தினாபுர அரியணையில் அரக்க குணம் வளர்ந்து வருகிறது. காலம் கழியும் போது அந்த அரக்கனும் மடிவான். எனினும் நீ மடிந்துவிடக்கூடாது. எந்த காரணத்திற்காகவும் நீ மரணத்தை ஏற்கக்கூடாது. எப்போது தர்மம் அரியணையில் வீற்றிருப்பதை நீ உன் கண்ணால் கண்டு நெஞ்சத்தால் உணர்கிறாயோ அதன் பிறகே நீ தலை சாய வேண்டும். எத்தனை தலைமுறை வந்தாலும், எத்தனை அரச குமாரர்கள் ஆட்சி செய்தாலும் நீ இந்த மண்ணுலகை தியாகம் செய்துவிடக்கூடாது. இந்த வாக்கை எனக்கு கொடுப்பாயா மகனே என்று கேட்டார். நெஞ்சில் வஞ்சமில்லாதவரே, தர்மத்தை நிலைநாட்ட நீர் மனதால் எவ்வளவு பாடுபடுகிறீர்கள் என்று இவ்வரத்தின் மூலம் என்னால் உணர முடிகிறது. தர்மம் வீற்றிருக்கும் அரியணை அழகை பார்க்க யாருக்குதான் ஆசை இருக்காது? உங்கள் ஆணையை ஏற்கிறேன் முதவரே. எத்தனை யுகங்கள் கடந்தாலும் சரி, இந்த ஹஸ்தினாபுர அரியணையில் தர்மத்தை தலையென காக்கும் ஒரு பவித்திரமான தர்மதேவனை அமர வைக்காமல் நான் மரணத்தை சுவீகரிக்க மாட்டேன். இது இந்த கங்கை மைந்தன் பீஷ்மன் தங்களுக்கு செய்து கொடுக்கும் சத்தியமாகும். அப்படி ஒரு தர்மன் இந்த பரம்பரையில் உதித்தானா? அவனை இந்த அரியணையில் அமர வைக்க எண்ணற்ற மனிதர்களும் கடவுள்களும் வீரர்களும் எத்தனை முயற்சிகளை மேற்கொள்ளப் போகிறார்கள் தெரியுமா? எத்தனை மாவீரர்களும் அரக்கர்களும் கடவுள்களும் ஜனனிக்க உள்ளனர் தெரியுமா? வரவிருக்கும் காணொளிகளில் விரிவாக பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் செய்து தவறாமல் இணைந்திருங்கள் உங்கள் Pokkisham Spot சேனலுடன்.